தேவனோடு உங்கள் உறவை ஆழமாக்குவது எப்படி? அவரோட ஆழமான பிணைப்பு வச்சுக்கிறது எப்படி? அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்னு மார்க்கு ஒன்னு முப்பத்தஞ்சு நமக்கு சொல்லுது. தேவனோட உங்களுக்கு தனிப்பட்ட உறவு இருக்குன்னு நீங்க சொல்லுவீங்களா? எனக்கு தேவனோட ஆழமான தனிப்பட்ட உறவு இருக்குன்னு நம்பகத்தன்மையோட நீங்க சொல்லுவீங்களா? பாத்தீங்கன்னா, எந்த உறவையும் போலவே ரெண்டு பேருக்கு நடுவுல தகவல் தொடர்பு நல்லா இருந்துச்சுன்னா தான் பிணைப்பு ஆழமா இருக்கும். நீங்க குடும்பத்துக்கோ இல்ல உங்க நண்பர்களுக்கோ மெசேஜ் அனுப்புறதுல நேரம் செலவு பண்ற மாதிரி தேவன் கூட பேசுறதுலயும் நேரம் செலவு பண்றீங்களா? தன் கூட பேசுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கணும்னு தேவன் கேட்கல. ஆனா இயேசு தன்னோட சொந்த வாழ்க்கையில தந்த உதாரணம் தேவன் கூட நாம தொடர்பு இருக்கிறதோட அவர் கூட நேரம் செலவு பண்றதோட முக்கியத்துவத்தை காட்டுது. நீங்க இதை படிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன், சரியா? இயேசு அடிக்கடி தன்னோட நண்பர்களை விட்டு விலகி தன் தந்தையோட கூட இருக்க நேரம் ஒதுக்குனாரு. நம்மளோட அன்பான நண்பர்களுக்கும் வாழ்க்கை துணைக்கும் தர்ற மாதிரி சிதறாத கவனம் தான் நாம அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வழியாகும். அதே தான் தேவன் மேல நம்ம அன்பை காட்டுறதுக்கான வழி. பாத்தீங்கன்னா, தேவன் கூட இருக்கிற நம்ம உறவு பொதுவானதா இருக்கலாம், ஒரு பெரிய சமூகத்தோட ஒரு பகுதியா இருக்கலாம், ஒரு சர்ச்சுக்குள்ள மத்தவங்களுக்கு சேவை செய்யறது மூலமா இருக்கலாம். ஆனா தேவனோட இருக்கிற இந்த உறவு தனிப்பட்டதும் உள்ளார்ந்ததும் அதோட நெருக்கமானதாகவும் இருக்கு. தேவன்கிட்ட நீங்க பேசுறதுக்கும் அவரோட வார்த்தையிலிருந்து கத்துக்கிறதுக்கும் தனிப்பட்ட அர்ப்பணிக்கப்பட்ட நேரத்தோட பழக்கத்தை நீங்க உருவாக்க நீங்க போய் தனியா இருக்கிறதுக்கான ஒரு இடத்த கண்டுபிடிக்கணும். இயேசு சில நேரங்கள்ல கடல், மலைகள் இல்லைன்னா தோட்டத்துக்கு போனார். ஆனா அமைதியான ஒரு அறை, ஒரு அமைதியான இடம், இல்லைன்னா ஒரு அமைதியான நடையுமே கூட ஒரு நல்ல ஒரு தேர்வு தான். நம்மளோட அட்டவணைகளையுமே கூட நாம சரிபார்க்க வேண்டியது இருக்கலாம். தேவனுக்கு நேரத்தை அர்ப்பணிக்கிறத தடுக்கிற பழக்கங்கள் நம்ம கிட்ட இருக்கா? நீங்க உங்க காலண்டரை பார்க்குறப்ப நல்லா நேரம் செலவு பண்றதுக்கான கொஞ்சம் நேரத்தை நீங்க பார்க்கலான்னு நான் உறுதியா சொல்றேன். நீங்க இதை ஒத்துப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன், சரியா? நம்மளோட நம்பிக்கைகளையும் ஏமாற்றங்களையும் பகிர்ந்துக்கிறதுக்கு மட்டும் இல்லாம அவர் நம்ம கிட்ட என்ன சொல்ல விரும்புறாரோ அதை அமைதியா கேட்கவும் நேரத்தை ஒதுக்கணும். தேவன் உங்க கூட ஒரு ஆழமான உறவை வளர்க்க விரும்புறாரு. தேவனுக்கு நேரம் ஒதுக்கி அவர் கூட பேசுறது, அவரோட வார்த்தைகளை கேட்கறது மாதிரியான தனிப்பட்ட பழக்கத்தை நீங்க உருவாக்குவீங்களா? அப்படி நீங்க செஞ்சா அவர் உங்க கூட நெருங்கிய உறவை வளர்க்கறதுல சந்தோஷப்படுவாரு. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.